இலங்கை மின்சார திருத்தச் சட்டம் மூலம் துறைசார் மேற்பார்வை குழு என்று கூடுகின்றது. கனடாவில் அமைச்சர் ஹரி ஆனந்த் சங்கரிக்கு எதிராக எழுந்துள்ள குற்றச்சாட்டு. ஸ்ரீ தலதா மாளிகையின் எசல பெரகரா உற்சவம் இருபத்தி ஐந்தாம் திகதி ஆரம்பம். நல்லூர் திருவிழாவை முன்னிட்டு விசேட சலுகை. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் காப்பல் நிறுவனத்தின் மகிழ்ச்சி அறிவிப்பு. இலங்கை மின்சார சட்டமூலம் தொடர்பில் உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் மூலோபாய அபிவிருத்தி பற்றிய துறைசார் மேற்பார்வை குழு என்று மீண்டும் கூட உள்ளது. இந்த குழு கடந்த பதினைந்தாம் திகதி நாடாளுமன்றத்தில் முதன்முறையாக கூடியது. இந்த கூட்டத்தில் வலுசக்தி அமைச்சு, சட்டமா அதிபர் திணைக்களம், இலங்கை மின்சார சபை உள்ளிட்ட நிறுவனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதன்போது இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவினால் இந்த சட்டமூலத்தை திருத்துவது தொடர்பில் முன்வைக்கப்பட்ட கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகள் சில தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதுடன் இது சில விடயங்கள் தொடர்பில் இணக்கம் தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் சட்டமா அதிபர் திணைக்களமும் குழு முன்னிலையில் சட்டமூலம் தொடர்பில் கருத்து தெரிவித்ததுடன் இணக்கம் தெரிவிக்கப்பட்ட திருத்தங்களுடன் சட்டமூலத்தை மும்மொழியிலும் அச்சிட்டு என்று குழுவின் அனுமதிக்காக சமர்ப்பிப்பதற்கு இதன்போது தீர்மானிக்கப்பட்டது. ஈழத்தமிழரான கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரிக்கு எதிராக அந்த நாட்டு அரசாங்கம் விசாரணை ஒன்றை ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கனடாவில் பயங்கரவாத அமைப்பாக பட்டியலிடப்பட்டுள்ள விடுதலை புலிகள் அமைப்பின் உறுப்பினர் என அந்த நாட்டு அதிகாரிகளால் அடையாளம் காணப்பட்டுள்ள ஒருவரது குடியுரிமை விண்ணப்பத்தை அங்கீகரிக்குமாறு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி கடிதம் அனுப்பியமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதை அடுத்து இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் என கூறப்படும் இலங்கையைச் சேர்ந்த செந்தூரன் செல்வகுமாருக்கு கனேடிய குடியுரிமை வழங்குமாறு ஹரி ஆனந்த சங்கரி இரண்டு கடிதங்களை அனுப்பியதாக கூறப்படுகின்றது. குறித்த கடிதங்கள் இரண்டாயிரத்து பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் கனடா எல்லை சேவைகள் நிறுவனத்துக்கு அனுப்பப்பட்டதாக கூறப்படுகின்றது. கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சரான ஹரி ஆனந்த சங்கரி நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய போது இந்த கடிதங்களை சமர்ப்பித்ததாக கூறப்படுகின்றது. செந்தூரன் செல்வகுமாருக்கு விடுதலை புலிகளுடன் நேரடி தொடர்புகள் இருப்பதாக கூறி குடிவரவு, அகதிகள் மற்றும் குடியுரிமை கனடா பல சந்தர்ப்பங்களில் அவரது குடியுரிமை விண்ணப்பத்தை நிராகரித்துள்ளது. அந்த கடிதங்களில் குடும்ப பிரிவு குறித்த கவலைகளை குறிப்பிட்டு மனிதாபிமான அடிப்படையில் செல்வகுமாருக்கு கனேடிய குடியுரிமை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று ஆனந்த சங்கரி கோரியதாக கூறப்படுகின்றது. இருப்பினும் ஆனந்த சங்கரி மீதான குற்றச்சாட்டுகள் விடுதலை புலிகள் ஒரு தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பு என்பதனால் அவரது நடவடிக்கைகள் பயங்கரவாதத்தை ஆதரிப்பதாக சொல்கின்றன. மேலும் பயங்கரவாத அமைப்புக்கு ஆதரவளிப்பதாக கூறப்படும் இந்த குற்றச்சாட்டுகளை கருத்தில் கொண்டு பொது பாதுகாப்பு அமைச்சராக ஹரி ஆனந்த சங்கரி தொடர்ந்து பணியாற்றுவது சிக்கலாக இருப்பதாக கனடா பிரதமருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரியின் அலுவலகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டது. இந்த வழக்கு நீதிமன்றத்தின் முன் இருக்கும்போது விரிவாக கருத்து தெரிவிப்பது பொருத்தமற்றது என்று தெரிவித்துள்ளது. மேலும் அமைச்சரானதில் இருந்து இதுபோன்ற ஆதரவு கடிதங்களை தான் சமர்ப்பிக்கவில்லை என்று ஆனந்த சங்கரி வலியுறுத்தினார். தனது முந்தைய ஆதரவு மனிதாபிமான அடிப்படையில் அமைந்ததாகவும் கனடாவில் பிறந்த குழந்தையுடன் ஒரு குடும்பம் பிரிவதை தடுப்பதை நோக்கமாக கொண்டதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் எந்தவொரு பயங்கரவாத அமைப்பையும் தான் ஒருபோதும் ஆதரித்ததில்லை என்றும் அதற்கு ஆதரவாக முடிவுகளை எடுக்க மாட்டேன் என்றும் அவர் வலியுறுத்தினார். எவ்வாறாயினும் இந்த விடயம் தொடர்பில் கனடிய பிரதமர் இந்த விடயம் தொடர்பாக எந்த பொது அறிக்கையையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. வரலாற்று சிறப்புமிக்க கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் எசல பெரஹரா உற்சவம் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி ஆரம்பமாக உள்ளது. அதற்கமைய ஜூலை முப்பதாம் திகதி முதல் பத்து நாட்களுக்கு கும்புல் பெரஹரா மற்றும் ராந்தோலி பெரஹரா வீதி ஊர்வலம் நடைபெற உள்ளதாக தியவதன நிலைமை பிரதீப் நிலங்கு தேர தெரிவித்துள்ளார். இதேவேளை வீதி ஊர்வலத்துக்கு போதுமான ஜானைகள் இல்லாதது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நல்லூர் பெருந்திருவிழாவை முன்னிட்டு காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையே கப்பல் போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகளுக்கு விசேட சலுகைகளை வழங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் உரிமையாளர் சுந்தர் ராயன் தெரிவித்ததாக அந்த நிறுவனத்தின் இலங்கைக்கான பணிப்பாளர் ஜெயசீலன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையே கப்பல் வழியாக போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகளுக்கு இருவழி கட்டணமான இருபத்தி எட்டாயிரத்து முன்னூறு ரூபாவும், காங்கேசன்துறையிலிருந்து நாகப்பட்டினம் செல்வதற்கு ஒரு வழி கட்டணமாக பன்னிராயிரத்து முன்னூறு ரூபாவும், நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறை வருவதற்கு ஒரு வழி கட்டணமாக பதினாறாயிரம் ரூபாவும் அறவிடப்படுகின்றது. இதேவேளை நல்லூர் பெருந்திருவிழாவினை முன்னிட்டு எமது பயணிகளுக்காக விசேட சலுகைகளை வழங்க உள்ளோம். அந்த சலுகைகள் தொடர்பாக விரைவில் அறிவிப்போம். எமது கப்பல் சேவையானது வழமை போல செவ்வாய்க்கிழமை தவிர்ந்த ஆறு நாட்களுக்கும் சிறப்பான சேவையில் ஈடுபட்டு வருகின்றது. கப்பல் சேவையில் ஏதாவது மாற்றங்கள் நிகழுமிடத்து அவை குறித்து நாங்கள் முன்கூட்டியே அறிவிப்பு வழங்குவோம் என அவர் தெரிவித்துள்ளார். டிக்டாக் சமூக ஊடக பிரதிநிதிகள் குழுவுக்கும் பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரிக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று பிரதமர் அலுவலகத்தில் நடைபெற்றது. டிக்டாக் சமூக ஊடகங்களை பொருளாதார வாய்ப்புகளை விரிவுபடுத்தவும் பொழுதுபோக்குக்கு அப்பால் கல்வி நோக்கங்களுக்காகவும் டிஜிட்டல் கருவியாக எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. டிஜிட்டல் கல்வி குறித்த அறிவை வழங்குவதற்கான விதிமுறைகள், ஆராய்ச்சி மற்றும் பாடத்திட்டங்களில் தேவையான திருத்தங்களை சேர்ப்பதன் முக்கியத்துவத்தையும் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பொறுப்புடன் பயன்படுத்துவதன் முக்கியத்துவத்தையும் டிக்டாக் மூலம் பொருளாதார வாய்ப்புகளை உருவாக்குவதன் முக்கியத்துவத்தையும் டிக்டாக் பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டியதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வித்துறையில் நடந்து வரும் சீர்திருத்தங்களுடன் இத்தகைய ஒத்துழைப்புகளை பாராட்டிய பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி டிஜிட்டல் மயமாக்கல் செயல்முறையை விரைவாக செயல்படுத்த வேண்டியதன் அவசியத்தை மேலும் வலியுறுத்தினார். டிக்டாக்கின் தெற்காசியாவுக்கான அரச உறவுகள் மற்றும் பொது விவகார தலைவர் ஃபெர்டஸ் அல் மொட்டாஹின் மற்றும் பிரதமரின் கூடுதல் செயலாளர்கள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பொருளாதார மீட்சிக்காக சிறந்த திட்டத்தை அமுல்படுத்தினேன். அரசியல் பிரபல்யத்துக்காக ஏற்றுக்கொண்ட இணக்கப்பாடுகளை மாற்றியமைத்தால் மீண்டும் நெருக்கடி நிலைமை ஏற்படும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற முன்னாள் அமைச்சர் பந்துல குணரத்னவினால் படைக்கப்பட்ட நூல் வெளியீட்டு நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தன ஐக்கிய தேசிய கட்சி பற்றியே அதிகளவில் நூல்களை வெளியிட்டுள்ளார். அதுவும் நன்மைக்கு. ஏனெனில் எழுபத்தி ஐந்து ஆண்டுகால அரசாங்கங்களை விமர்சிப்பவர்கள் இனியேனும் இவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்ட இரப்பர் அரிசி ஒப்பந்தம் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவை வெளிப்படுத்துகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் ஏற்பட்ட அரிசி தட்டுப்பாட்டை தொடர்ந்து இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. சீனாவுடன் முதலாவதாக வர்த்தக ரீதியிலான ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்ட நாடாக இலங்கை காணப்படுகின்றது. குறுகிய காலத்தில் பொருளாதார மீட்சிக்கான சிறந்த திட்டங்களை அமுல்படுத்தியுள்ளது. இந்த திட்டங்களை சிறந்த முறையில் அரசாங்கம் செயல்படுத்தினால் நிலையான முன்னேற்றத்தை அடைய முடியும். அரசியல் பிரபல்யத்துக்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகளை மாற்றியமைத்தால் மீண்டும் நெருக்கடி நிலைமை ஏற்படும் என்று ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார்.